முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் சேர்ந்து மீன ராசியில் இணைவதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையானது ராஜா மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கின்றனர். மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரக இணைப்பு உருவாக இருக்கிறது. ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில் சந்திப்பதால் மிகப்பெரிய ராஜயோகமே உருவாக இருக்கிறது. அப்படி ராஜயோகம் உருவாகும் பொழுது மிகப்பெரிய நற்பலன்கள் அனைத்தையும் உருவாக்குகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைய இருக்கிறார். மார்ச் ஐந்தாம் தேதி அன்று சுக்கிரன் மீன ராசிக்குள் நுழைகிறார். மார்ச் பதினான்காம் தேதி அன்று சூரியனும் மீன ராசியில் நுழைகிறார். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அன்று சந்திரனும் மீன ராசியில் நுழைகிறார். இதன் மூலம் ஆறு கிரகங்கள் மீன ராசியில் இணைந்து ஒரு சக்தி வாய்ந்த ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. இந்த ராஜ யோகமானது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியான பணத்தை கொட்ட இருக்கிறது. இந்த ராஜயோகம் காரணமாக எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை சந்திக்க போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகம் காரணமாக ராஜா மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் ஆறு கிரகங்களின் இணைப்பு காரணமாக மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கதவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக திறக்க இருக்கிறது. இந்த இணைப்பானது மிதுன ராசியை பொறுத்தவரைக்கும் தொழில் மற்றும் வணிகத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக உருவாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசிக்காரர்களின் வேலை மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் மட்டுமே ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரம் அனைத்தும் உங்களை ஒவ்வொன்றாக இப்பொழுது தேடி வர இருக்கிறது. முக்கியமாக இதன் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் நடக்க இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் வெவ்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து லாபங்கள் மிகப்பெரிய அளவில் கிடைக்கப் போகிறது. இது மட்டுமல்ல, கடந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது எதிர்பாராத அளவிற்கு பலன்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகளும் காத்து கொண்டு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான உறவானது இப்பொழுது மேம்பட இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தையும் நீங்கள் மிதுன ராசி அன்பர்களை ஒவ்வொன்றாக சந்திக்க இருக்கிறீர்கள். நடக்க இருப்பது அனைத்துமே மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்திற்கான பாதையாக மட்டுமே இனிமேல் வந்து இருக்க போகிறது.
நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒவ்வொரு நன்மைகளாக அதாவது மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு நடக்கும். நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, இந்த அளவுக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரே மாதத்தில் ஏற்படுகிறது என்று நீங்களே வந்து வியந்து பார்க்கும் அளவிற்கு நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஆறு கிரக பெயர்ச்சி மட்டும்தான். அடுத்தபடியாக ராஜா மாதிரி வாழ்க்கையை வாழப்போகும் இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இந்த அரிய கிரக சேர்க்கையானது சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறது. கடக ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இந்த ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய பல்வேறு வேலைகளை வெற்றியாக முடிப்பதற்கு இந்த அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்க போகிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். மேலும் போட்டித் தேர்வுகளில் இருந்து சிறந்த முடிவுகள் அனைத்தையும் இப்பொழுது மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு கடகராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. வேலை அல்லது வணிகம் காரணமாக சில பயணத்தை நீங்கள் இப்பொழுது மேற்கொள்ள நேரிடும். அந்த பயணம் மூலமாக உங்களுக்கு பண ரீதியான பல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலுமே மிகப்பெரிய அளவில் திருப்தியை வந்து கடகராசி அன்பர்கள் அடைய இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஏனென்றால் உடல்நிலை வந்து சீராக இருந்தால் மட்டும்தான் நம்ம அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். அதற்காக மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு கடகராசி அன்பர்களை, உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சீரும் சிறப்பாக இருக்கிறது. இதனால் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மட்டுமே ஒவ்வொன்றாக கடின முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வெற்றிக்கான பாதைகள், முன்னேற்றத்திற்கான பாதைகள் அனைத்தும் உங்கள் அருகிலே இருக்கிறது. நடக்க இருக்கும் இந்த ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் சரி, கடின உழைப்புடன் செய்யும் பொழுது அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே காண இருக்கிறீர்கள். நீண்ட நாட்களாகவே பணவிதம் அதாவது பண ரீதியான பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து இப்பொழுது ஓரளவிற்கு நீங்கள் விடுபட இருக்கிறீர்கள். ஓரளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜா மாதிரி வாழ்க்கையை அனுபவிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு கிரகங்களின் சேர்க்கையானது சிறந்த பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது மார்ச் நான்காம் தேதிக்கு பிறகு தொழில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் ஒவ்வொன்றாக தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் மட்டுமே இருந்து கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே பக்கத்தில் கூட வராது. அமைதியான ஒரு சூழ்நிலையானது நிலவ இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு நிலையை அனுபவிக்க உள்ளனர். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான பொருள் இன்பங்களையும் இப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாகவே விலை உயர்ந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று பல கனவுகளை கண்டு வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த கனவானது நனவாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களை ஒரு புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நெருங்கிவிட்டது. உங்களுடைய நீண்ட நாட்களாக முடிக்க முடியாத நிலுவையில் வைத்திருக்கும் அனைத்து வேலைகளும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நீங்கள் முடிப்பீர்கள். அதுவும் அந்த வேலை வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து இப்பொழுது மிகப்பெரிய அளவில் லாபத்தை மட்டுமே ஒவ்வொன்றாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக நடக்க இருக்கும் இந்த ராஜ யோகமானது உங்களுடைய உடல்நிலை பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து சரி செய்துவிடும். நீங்கள் இனிமேல் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சந்திக்கவே மாட்டீர்கள். முக்கியமாக உங்களுடைய நீண்ட நாட்கள் முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றிகளை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் சேர்ந்து மீன ராசியில் இணைவதால் ராஜா மாதிரியான வாழ்க்கையை மூன்று ராசிக்காரங்க வாழ இருக்கிறீங்க. முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றியாக மாற இருக்கிறது. அப்படி மாறும் பொழுது நீங்கள் ராஜா மாதிரியான ஒரு மா வாழ்க்கையை வந்து அனுபவிக்க இருக்கிறீங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.